விண்வெளி ஆய்வு என்பது அறிவியல் முயற்சியை விட அதிகம். விண்வெளியில் பறந்த முதல் இந்திய வீரர் பேச்சு. இந்தியாவின் இளைஞர்களின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் கவனம் செலுத்தும் விதமாக கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள எஸ் எஸ் வி எம் பள்ளியில் டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா கான்க்ளேவ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் கருத்தரங்கம் நடைபெற்றது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த கருத்தரங்கை விண்வெளியில் பறந்த முதல் இந்தியரான ராகேஷ் சர்மா கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். தொடர்ந்து மாணவர்கள் மத்தியில் பேசிய முன்னாள் இந்திய விண்வெளி வீரர் ராகேஷ் சர்மா, விண்வெளி பயணங்கள் நாம் பூமிக்கு அப்பால் செல்லும்போது நாம் பிரபஞ்சத்தை ஆராய்வது மட்டுமல்லாமல் மனித ஆற்றலின் எல்லைகளை தள்ளுகிறோம். விண்வெளி ஆய்வு என்பது அறிவியல் முயற்சியை விட அதிகம். இது நமது இடைவிடாத அறிவின் நாட்டத்திற்கும் மனித குலத்தை உயர்த்துவதற்கான நமது கூட்டு அபிலாஷைக்கும் ஒரு சான்றாகும். நட்சத்திரங்களை நோக்கிய இந்தியாவின் பயணம் நமது தேசத்தின் இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகமாக உதவுகிறது. எந்த கனவும் மிகப்பெரியது அல்ல, எந்த சவாலும் மிகப்பெரியது அல்ல என்றும் தெரிவித்தார்.